வால்முனி, செம்மணி, ஜினாமணி, கருமணி, மாயமணி, மகாமணி, வேதமணி, நாதமணி பேசுறேன். அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
ஆ சரிங்க.
நீங்க ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பெரிய அதிகாரியா வேலை செய்றீங்க, சரி இல்லையா?
சரிங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உங்க உடல்நிலை பாதிக்குது, அடிக்கடி முட்டி முட்டி வெளி எலும்பு தேய்மானுங்குது, அடிக்கடி ஜொ- உடல் ப- ஜுரம் வேற பாதிக்குது.
ஆமா, ஆமா, ஆமாங்க ஐயா. ஆ, ஆ.
உங்களுக்கு ரெண்டு பையன் கொடுத்தான்.
ஆமாங்க ஐயா.
ஒரு பையன் வந்து அயல்நாட்டுல வந்து டாக்டரா படிக்கிறான், டாக்டர் டாக்டருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமாங்க ஐயா.
ஒரு பையன் பிரைவேட் கம்பெனில வேலை செய்யறான்.
ஆ. ஆமா, ஆமா.
அஹ் நான் நீங்க உயிரோட சொல்ல ஒரு புள்ளி கல்யாணம் பண்ண ஆசைப்படுறீங்க.
ஆ. ஆமா, ஆமா, ஆமாங்க ஐயா.
அவன் விரும்பின பொண்ணு கூட கட- அவனை விட்டு வில- துரோகம் பண்ணிச்சு, நம்பிக்கை துரோகம் பண்ணிச்சு, அவனை விட்டு விலகிச்சு.
ஆ, ஆ, ஆ.
விலகிச்சா இல்லையா?
ஆமா. ஆ விலகிச்சு, விலகிச்சுங்க.
சொத்து வந்து அனுபவிக்க முடியல,
ஆமா. ஆ.
அந்த சொத்தை விற்க நினைக்கிற விற்க முடியல.
ஆமா, ஆமா. கரெக்ட்டு.
இந்த வேலை தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆ, ஆ.
கையில பணப்புழக்கம் இல்ல.
ஆமா, ஆமா, ஆமா. கரெக்ட், கரெக்ட்.
பையனை அயல்நாட்டு கட்சி மூலியமா வாங்கின கண்ண குடும்பம் வட்டி கட்ட முடியல, நகை நட்டை போட்ட முடியல.
ஆ. ஆமா, ஆமா, ஆமாங்க ஐயா. ஆ. ஆ.
உங்களுக்கு கோர்ட்டுக்கு வெற்றியை கொடுத்துருச்சு.
ஆமாங்க ஐயா.
ஆனா வந்து ப்ரொமோஷன் வந்து தடைப்படுது.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த ப்ரொமோஷன் வந்து தடை நீக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், சொத்து பத்து விற்கணும், ப- பசங்களுக்கு கல்யாண காட்சி அமையணும்.
ஆமாங்க ஐயா. ஆ, ஆ, ஆ. சரிங்க ஐயா. ஆ. ஆ, சரிங்க. ஆமா, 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 ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
நீங்க பட்ட கஷ்டம் உங்க பிள்ளைங்க படக்கூடாது.
ஆமா.
இன்னைக்கு வந்து எ- எதிர்காலம் சிறப்படையணும், சொத்து பத்து விற்கணும், கையில பணப்பழக்கம் வரணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும்.
ஆ. ஆமா, ஆமா. கரெக்ட், கரெக்ட். ஆ. அதான், அதான் ஐயா. ஆ. ஆ, ஆ. கரெக்ட்டு.
நான் அமைச்சத்துல போதுமா?
ஆ, ஆ, ஆ. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஓகேம்மா.
ஓகே. நன்றி.